நான்கு வெவ்வேறு மின்னணு உபகரணங்கள் எழுப்பும் ஒலி இடைவெளிகள் முறையே 30 நிமிடங்கள், 1 மணி, 1.5 மணி மற்றும் 1 மணி 45 நிமிடங்கள். அவை அனைத்தும் நண்பகல் 12 மணிக்கு ஒன்றிணைந்து ஒலி எழுப்பினால் அடுத்து எப்பொழுது ஒன்றிணைந்து ஒலி எழுப்பும்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன கொடுத்துருக்காங்க? 30 நிமிடங்கள், 30 நிமிடம். அடுத்தது ஒரு நிமிடம், ஒரு மணிக்கு வந்து எத்தனை நிமிடம்னா 60 நிமிடம். அடுத்தது ஒன்றரை அப்படின்னாக்கா இங்கே வந்து 60 ப்ளஸ் 30 வந்து 90 கமா. அடுத்தது வந்து 1 மணி அப்படின்னாக்கா 60 ப்ளஸ் 45ங்கிறது வந்து 105. அடுத்தது இதுக்கெல்லாம் வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து 5 டேபிளில் போட்டோன்னா 6 5 30, ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 1, ஈரஞ்சு 10, ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 4, எட்டஞ்சு 40, ஈரஞ்சு 10, ஓரஞ்சு 5. அடுத்தது 3 டேபிளில் போட்டோன்னா ஈர் மூணு 6, நா மூணு 12, ஆறு மூணு 18, ஏழு மூணு 21. அடுத்தது 2 டேபிளில் போட்டோன்னா ஓ ரெண்டு 2, ஈ ரெண்டு 4, மூவி ரெண்டு 6, 7. இப்போ வந்து என்னென்ன நம்பர் வந்திருக்குன்னா 5 இன்ட்டு 3 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 7. இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணணும். இப்போ வந்து ஐ மூணு 15, 15 ரெண்டு 30, 30 ரெண்டு 60, 60 மூணு மூவாறு 18, 180, 180 இன்ட்டு 7 வந்து 0, 7 எட்டு 56க்கு 6, பேலன்ஸ் 5, ஓர் ஏழு 7 ப்ளஸ் 5 வந்து 12. இப்போ வந்து 1260ன்னு ஆன்சர் வந்திருக்கு. இப்போ வந்து இந்த 1260 வந்து ஹவர்ஸ்க்கு மாற்றணும் அப்படின்னாக்க பை 60ன்னு போடணும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், மூவி ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு 12, மூவி ரெண்டு ஆறு, ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு. இப்போ ஆன்சர் வந்து 21. இப்போ வந்து இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவை அனைத்தும் நண்பகல் 12 மணிக்கு ஒன்றிணைந்து ஒலி எழுப்பினால் அடுத்து எப்பொழுது ஒன்றிணைந்து ஒலி எழுப்பும்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து நண்பகல் 12 மணிக்கு ஒலி எழுப்புது. இப்போ அடுத்தது வந்து அது எப்போ ஒலி எழுப்பும்னா அடுத்த ஒரு 21 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒலி எழுப்பும். அதாவது முற்பகல் 9 மணிக்கு, முற்பகல் 9 மணிக்கு வந்து அது மறுபடியும் வந்து ஒலி எழுப்பும்.